இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய மூன்று நாட்கள் வேலை நிறுத்தப் போராட்டம். இராமநாதபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வேலைவாய்ப்பு தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் தினகரன் தலைமையில் வரவேற்புரை ஞானசேகரன் நிகழ்த்த கண்டன சிறப்புரை எஸ் மாரிமுத்து நிகழ்த்தினார். இவர்களது கோரிக்கையான பொது விநியோகத்திற்கான தனித்துறை, புதிய ஊதியம் உயர்வு, எடையாளர் நியமனம், உணவுப் பொருட்கள் அனைத்தும் பொட்டலமாக வழங்குதல் உட்பட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பத்து, பதினொன்று, பிப்ரவரி பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு ஆகிய மூன்று தினங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏராளமான நியாய விலை கடை ஊழியர்கள் இப்போராட்டத்தில் பங்கு பெற்றனர். மாவட்ட பொருளாளர் செல்வம் நன்றி உரை கூறினார். வணக்கம்.
இன்று முதல் நாள் வேலை நிறுத்தம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறுகிறது.
வருகின்றிருக்கும் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக மாநில சிறப்பு தலைவர் எஸ் மாரிமுத்து அவர்களே.
பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை உருவாக்கு. பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை உருவாக்கு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். புதிய ஓய்வூதியம் உயர்வு வழங்க வேண்டும். புதிய ஊதியம் உயர்வு வழங்க வேண்டும். நியமனம் செய், நியமனம் செய். தகுதிக்கேற்ற ஊதியம் வழங்க வேண்டும். பணியாளர் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும்.
மாநிலம் தழுவிய மூன்று நாள் வேலை நிறுத்த போராட்டத்தை போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் நமது ராமநாதபுரம் மாவட்டத்தில் அனைத்து நியாய விலை கடைகளும் அடைக்கப்பட்டு இன்று முதல் நாள் வேலை நிறுத்தம்.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.